CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம்.
ஒரு இதுக்கு மட்டும் பூ வைக்கிறது, ஒரு இதுக்கு விட்டுட்டு அப்படியே பறிக்கிறது.
நம்ம வீட்லேயே அருகம்புல் இருந்ததுன்னா விநாயகருக்கு அருகம்புல் மாலை தொடுத்து போடலாம். அதை நம்ம வெளியெல்லாம் இந்த நேரத்தில் வாங்கினோம்னா அதிக விலையாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் வந்து அருகம்புல் செடி இருக்குது.
இப்போ நம்ம இதை அருகம்புல்ல விநாயகர் சதுர்த்திக்கு மாலை வேணும்.
அதை பார்த்திங்கன்னா கொடி மாதிரி வந்து நிறைய படர்ந்து வந்துருச்சு. நான் நிறைய கட் பண்ணி போட்டுட்டேன்.
இதெல்லாம்
கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா காஞ்சியும் புல் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி காஞ்ச சருகு மாதிரி இருக்கும். அதெல்லாம் நான் கட் பண்ணி போட்டேன். இப்போ கூட பாருங்கள், நிறைய காஞ்சி வெள்ளையாக இருக்குது, மீதியெல்லாம் பச்சை கலரில் இருக்குது.
பார்த்தீங்கன்னா இது நல்ல மண்ணில் வளர்ந்துருக்கு. நம்ம வந்து அருகம்புல் மாலை செய்கிறதுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும்.
இப்போ இதை வந்து நம்ம வீட்டிலேயே கட் பண்ணிவிட்டு ஒரே ஈவனாக கட் பண்ணி ஒரு விநாயகருக்கு ஒரு மாலையாக தொடுத்து போட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த அருகம்புல்லை தான் இப்போ கட் பண்ணிகிட்ருக்கேன்.
பெரிய சைஸ்க்கு
கொடி மாதிரி இருக்கிறத ஒரே ஈவனாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் ஒரு மாலையாக தொடுத்தோம்னா அது பார்க்க அழகாக இருக்கும். விநாயகருக்கும் மாலையை நம்ம சாத்தின மாதிரி இருக்கும். அருகம்புல் அப்படி சொருகி வச்சோம்னா கீழே கீழே விழுந்துடும் இல்லையா? அப்படி இல்லாமல் இதை வந்து மாலை மாதிரி போட்டோம்னாக்கா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த மாலையை தான் தொடுத்துட்ருக்கோம்.
இந்த மாதிரி கட்டிட்டு நம்ம ஆகுது. தேவையில்லாத சைஸ் பெருசு இந்த பக்கம் பின்னாடி நம்ம கட் பண்ணிக்கலாம்.
நம்ம வீட்லேயே விநாயகருக்கு அருகம்புல்லாம் வச்சுட்டிங்கன்னா மீதி இருக்கிறத நீங்கள் வந்து தொட்டியில் வச்சிங்கன்னா இந்த அருகம்புல் நல்லா வந்துடும்.
எப்படி பண்ணாலும் பரவாயில்ல.
நம்ம வாரத்து வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாளிலெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அருகம்புல்லை பறித்து சாமிக்கு வைக்கலாம்.
வீட்டில் இருந்தால் அருகம்புல்னா
அந்த இப்போ விநாயகர் சதுர்த்தின்றதெல்லாம் மாலையாக நம்ம தொடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். மொத்தமாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கீழே போய் மாலையை தொடுக்கலாம். எல்லா தொட்டிலையும் பக்கத்துலேயே ஒரு தொட்டி இருந்ததுன்னா அதுலேயே இந்த வேர் போய் அப்படியே ஒட்டிக்கிட்டு அப்படியே அதில் ஒரு செடியாக வரும்.
நான்
இந்த மாதிரி நிறைய தொட்டியில் இந்த மாதிரி அருகம்புல் வந்திருக்கு. என்ன இதில் ஒரு கொடி மாதிரி வந்து காஞ்சி இதாகிடும். நம்ம அப்பப்போ கட் பண்ணி விட்டோம்னா பச்சை பசேல்னு நமக்கு வரும். நம்ம வீட்டில் அரளி செடியும் இருக்குது. இந்த பூவை வச்சு அந்த அருகம்புல்லை வச்சு நம்ம ஒரு மாலையாக தொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக அரளி பூ பூத்துருந்தது.
பாருங்க, அருகம்புல், அரளி இது ரெண்டும் சேர்த்து கோர்த்து மாலை.
சரி அதை வச்சு பண்ணலான்னு இப்படி நான் தொடுத்துட்ருக்கேன். இதை அழகாக நம்ம போட்டு கட்டி மாலையாக தொடுத்து நம்ம விநாயகருக்கு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும்.
இந்த அருகம்புல்லை இப்படி எடுத்துட்டு இப்படி வச்சு
அர்ச்சனை பண்ணுறதுக்கும் கொஞ்சம் இதுலேருந்து கீழே இருக்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அர்ச்சனையும் பண்ணலாம்.
கீழே காம்பை நம்ம நீட்டாக கட் பண்ணிடணும்.
அருகம்புல் ரொம்ப விசேஷமானது. அதனால தான் இப்போ வருங்க அந்த கீழே இருக்க அந்த காம்பு பகுதியை ஒரே ஈவனாக நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி மாலையாக தொடுத்துக்கலாம்.
ஒரு இதுக்கு மட்டும் பூ வைக்கிறது, ஒரு இதுக்கு விட்டுட்டு அப்படியே பறிக்கிறது.
உங்கள் விருப்பப்படியே நீங்கள் எவ்வளோ பெருசாக போடணுமோ அவ்வளோ பெருசாக போட்டுக்கலாம். இல்லை சின்ன சின்னதாகவே நீங்கள் அந்த அருகம்புல்லை கட் பண்ணி வச்சுக்கிட்டாங்களோ இன்னும் அழகாக குட்டியாகவும் போடலாம். நம்ம ஒரே மாலையாக அழகாக போடலாம் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி தொடுத்து எடுத்து வச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், அது மாதிரி குட்டி குட்டியாக வச்சு இது வந்து இடுப்புலையும் கட்டலாம், மாலையாக போடலாம், கிரீடத்தில் சுற்றி வைக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம விருப்பப்படி அருகம்புல் தான் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம வந்து இதில் மாலை தொடுத்து நம்ம அழகாக சாமிக்கு இது வழிபடும்போது நமக்கு மன நிறைவாகவும் இருக்கும்.
தேவையான காம்பை
கடவுளுக்கும் ஒரு மாலை நம்ம கையால் தொடுத்து போட்டோமேன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதை தான் இப்போ வந்து அந்த அருகம்புல் வச்சுட்டு வீட்டில் வந்து அரளிப்பூ இருக்கிறதுனால அரளிப்பூ மேலே ஒன்று வச்சுட்டு நான் இப்படி கட்டுறேன். உங்களுக்கு வேறு எதுனா பூ இருந்ததுன்னா கூட அதில் வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக கட் பண்ணிடலாம்.
இந்த சங்குப்பூ இருந்தாலும் நீங்கள் அதை வைக்கலாம். அது கூட அரளிப்பூவாக வச்சு கட்டலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டேன். இதை மாலையாகவும் தொடுத்துக்கலாம். மேலே வந்து தலையில் கிரீடம் மாதிரியும் வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று செய்யலாம். ஏன்னா அந்த கொத்தாக நம்ம வந்து அருகம்புல் வச்சோம்னா சரிஞ்சு சரிஞ்சு
இதெல்லாம் இன்னைக்கே நீங்க போஸ்ட் பண்ணாதான்
இன்றைக்கி பண்ணிடலாம்.
விழுந்துடும். இப்படி போடும்போது அழகாக பார்க்கவும் ரொம்ப
அதுக்கு தான்.
எல்லாரும் பார்த்து இதே மாதிரி
அழகாக இருக்கும்.
ஆமாம், வேறு எதனா
பண்ணுவாங்க.
அதை தான் வீட்லேயே நான் இந்த மாலையை இது பண்ணேன்.
இருந்ததுன்னா அந்த பிள்ளையார் கொஞ்சம்
இந்த மாதிரி கொஞ்சம் கட்டி கட்டி எடுத்து வச்சுட்டு தனித்தனி நிறைய பிள்ளையார் இருக்கும் இல்லையா வீட்டில், இந்த மாதிரி இதை ஒன்று ஒன்று கட் பண்ணி நம்ம வந்து பிள்ளையாருக்கு வைக்கலாம்.
இது வந்து சும்மா விநாயகர் மாலையாக வச்சுக்கலாம்.
அதை இந்த மாலை ரொம்ப அழகாக வந்திருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா இதே மாதிரி வீட்டில் இருந்ததுன்னா கட்டி போடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.
போதும்.